Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, get ready with me video தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கெட் ரெடி வித் மீ போடுங்க அக்கா, நீங்கள் எப்படி ரெடி ஆகுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஆல்ரெடி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். ஸ்கின் கேர் வீடியோஸ் எல்லாம் கேட்டதுக்கு நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறமாவும் என்னென்ன வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். குயிக்காகவும் வந்து நான் அப்லோட் பண்ண பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம கெட் ரெடி வித் மீ தான். அது வந்து ரொம்ப கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாமல் நம்ம இப்போ வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் இந்த கெட் ரெடி வித் மீ வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் அதுக்கான டைம் கிடச்சிது. சரி அது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா வாய்ஸ் வந்து இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, தொண்டையில் ஒரே கிச் கிச், உடம்பு சரியில்லாதனால வந்து வாய்ஸ் இப்படி இருக்குது. அது வந்து தண்ணி மாற்றி குடிச்சனால இப்போ வந்து த்ரோட் பெயின் ஆயிடுச்சு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதனால தான் இப்படி இருக்குது. நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸும் ரெகுலராக பார்க்குறீங்க, ஷார்ட்ஸும் வந்து ரெகுலராக பார்க்குறீங்க, நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இதே மாதிரி எப்போதுமே வந்து நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ உங்களால் தான் நாங்கள் அதை வந்து கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் எல்லாமே போட்டு ஃபஸ்ட்டு ஸ்கின் கேர் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ நான் எப்பவுமே வந்து டாட் அண்ட் கீயோட தான் யூஸ் பண்ணுவேன். டாட் அண்ட் கீழே இப்போ முடியவே போகுது. இதை நான் இப்போ வாங்கி யூஸ் பண்ணி தேர்ட் பாட்டில் முடி போகுது. எனக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே வந்து நான் மாமாவுக்கு இன்னொன்று வாங்கி கொடுத்தேன். இன்னொன்றுன்னா இந்த ஃப்ளேவர், இது வந்து கிவி சீக்காவோடது வாங்கி கொடுத்தேன் நான். இது மாமாவுக்கு. ஆனால் மாமாவுக்கு அந்த அளவுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. நான் ஒரு நாள் யூஸ் பண்ணேன், எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியல. ஸோ நான் வந்து இதுவே கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். எனக்கு வந்து இதுதான் செட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் செட் ஆகுறதே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து இதையே செட் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து நீங்கள் என்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இதுதாங்க நான் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசரு. நீங்கள் வேணால் வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்குற மணிக்கு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து இது ஒரு பாட்டில் வாங்குனீங்க அப்படின்னா, ஒரு ஆள் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து கம்பல்சரி 2 மந்த் வரைக்கும் உங்களுக்கு வரும். நான் வந்து நானும் மாமாவும் யூஸ் பண்ணுறதுனால மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து அதுலேயே வந்து டாட் அண்ட் கீயோட சன்ஸ்க்ரீனு SPF 50ஓடது.
இது வந்து ஒரு மாதிரி வாட்ரியாக தான் இருக்கும். ஜெல்லி பேஸும் கிடையாது, க்ரீம் பேஸும் கிடையாது. இது ஒரு வாட்ரி பேஸ்டு. எனக்கு இந்த மாதிரி வாட்டர் பேஸ்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்கின்னோட வந்து அதை அப்படியே அப்சர்வ் ஆகிடும். ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகாது, ஸ்டிக்கியாக இருக்காது, ஒயிட் காஸ்ட் இருக்காது. அதனால் எனக்கு வாட்டரி பேஸ் தான் பிடிக்கும். நீங்கள் எப்பவுமே யூஸ் பண்ணும்போது காதுக்கும் கழுத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காதில் கழுத்தில் எல்லாமே வந்து நிறைய பேர் வந்து அன்ஈவனாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கவங்க வந்து மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன்லாம் யூஸ் பண்ணுறவங்க தாராளமாக கழுத்துக்கெலாம் யூஸ் பண்ணுங்கள். வெயிலில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாடி லோஷன் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இதுவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாய்ஸ்சரைசரு, இந்த சன்ஸ்க்ரீனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாய்ஸ்சரைசர் கூட கைக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை. ஆனால் வந்து சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே மாய்ஸ்சரைசர் மஸ்காரா போடுறேன். சாரி, மஸ்காரா போட்டுக்கிறேன். நம்ம இப்போ வந்து சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். அதனால நான் வந்து ஐ ஷேடோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலை. நான் வந்து போட்டுட்டேன். இது வந்து என்ன மஸ்காரான்னு பார்த்தீங்க அப்படின்னா மேப்ளினில் ஸ்கை ஹை மஸ்காரான்னு இருக்கும். இது வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ரிமூவ் பண்ணும்போது இது வந்து மேக்கப் ரிமூவ் வச்சு ரிமூவ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கோகோனட் ஆயில் வச்சு ரிமூவ் பண்ணலாம். நான் வந்து பெருசாக மேக்கப் ரிமூவர்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் வந்து கோகோனட் ஆயிலே யூஸ் பண்ணிப்பேன். இப்போ வந்து ஐலைனர் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுடி வேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் ப்ராடாக போட்டுக்கிறேன். எனக்கு முதல்லலாம் வந்து ஐலைனர் போட்டதே தெரியாமல் இருக்கிறதா பிடிக்கும். ஆனால் இப்போலாம் வந்து ப்ராடாக போட்டு போட்டு பழகி எனக்கு ப்ராடாக இருக்கிறதா பிடிக்குது.
இது வந்து என்ன லைனர்னு பார்த்தீங்கன்னா டேஸ்லர் தான். நான் வந்து எப்பவுமே டேஸ்லர் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து வேறு எந்த பிராண்டு யூஸ் பண்ணாலுமே டேஸ்லர் அளவுக்குலாம் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருந்ததே இல்லை. ஸோ அதனால் நான் டேஸ்லரே வந்து கன்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். உண்மையாகவே நல்லாயிருக்கு. டேஸ்லரில் வேறு எல்லா இதை விட இது சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இது போட்டு பழக்கம் இல்லாதப்போ கண்ணுக்குள்ளே எல்லாம் போய்கிட்டே இருக்கும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து போட்டு பழகுனதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஓகே. கண்ணுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு கண்ணுக்குமே போட்டாச்சு. ரெண்டு கண்ணுக்குமே போட்டுட்டேன். இது வந்து கொஞ்ச நேரம் ஆறணும். அதுக்குள்ளே வந்து நம்ம தலையை வந்து ஆற வச்சிடலாம். நிறைய பேர் வந்து அக்கா உங்களோட ஹேர் காட்டுங்க, பின்னாடி காட்டுங்க, லூஸ் ஹேரில் விட்டு காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. என்னோடய ஹேர் வந்து நான் இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் தெரியுதான்னு தெரில. என்னோடய ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் எனக்கு இருக்குது ஹேரே. நான் வந்து ஃபுல்லாகவே ரொம்ப கட் பண்ணிட்டேன். நான் வந்து கோயிலில் பூ முடி கொடுத்துருந்தேன். ஸோ பழனியில் வந்து நான் பூ முடி கொடுத்துருந்தேன். அதனால வந்து முடி அதுலேயே வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வெயில் காலம் தானே, ஸோ அதனால் வந்து நான் ஃபுல்லாகவே லேயர் கட்டில் வந்து கீழே வரைக்கும் இறக்கிட்டேன் ஃபுல்லாகவே. இப்போ வந்து நம்ம லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம்.
லிப்ஸ்டிக் போட்டாச்சு. நான் வந்து லிப்ஸ்டிக் போட்டால் ஓவராக ஸ்மச் பண்ண மாட்டேன், சும்மா டேப் மட்டும்தான் பண்ணுவேன். ஸோ ஸ்மச் பண்ணால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அதனால நான் இப்படி தான் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா சென்சேஷ்னலோடது, மேப்ளினில் தான் அந்த லிப்ஸ்டிக். எனக்கு வந்து இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது வந்து ரெகுலர் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வெளியே எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால நான் இந்த ஷேடு வாங்கி வச்சுட்டேன். இந்த சன்ஸ்க்ரீன் போட்டதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வேர்க்கும், அதனால வெளியே எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடியே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து இப்போ வேர்த்து 2-3 டைம் வேர்த்துருச்சு. நான் வந்து வைப் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது டேப் பண்ணி மட்டும் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து பொட்டு வச்சுட்டு தலை சீவிட்டா காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். என்ன காஸ்டியூம் போட போகிறேன்னு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். முடி நிறைய கொட்டுது, எண்ணெயே வைக்காமல் ஃபுல்லு தலைக்காக குளிச்சுட்ருக்கேன் ஒரு 2 வீக்ஸாக. அதனால தலை முடி நிறைய கொட்டிகிட்டே இருக்கு. நீங்களாம் வந்து லைனர் யூஸ் பண்ணும்போது எப்படி யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் லைனர் யூஸ் பண்ணும்போது காஜல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ தான் வந்து லைனர் யூஸ் பண்ணும்போது கீழேயும் வந்து லைனர் போட்டுட்ருக்கேன். ஸ்கூல் டைமில் வந்து லைனர் மேலேயும் லைனர் கீழேயும் லைனர், காஜலில் போட மாட்டேன். காஜல்னால் என்னென்னு தெரியாது, கண்மைன்னு சொன்னால் தெரியும். இப்போ வந்து ரீசெண்டாக அந்த காஜல்னால் என்ன அப்படின்லாம் தெரிஞ்சிருக்கு. காஜல் தான் கண்மை போல் அப்படிலாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ நான் வந்து இப்போ ஹேர் சிக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து ஹேர் சிக்கு எடுத்துட்டேன். இப்போ வந்து என்னோடய காஸ்டியூம் காட்டுறேன் பாருங்கள். என்னோடய காஸ்டியூம் வந்து இது வந்து full set, 3 piece set wear பண்ணிட்டு காட்டுறேன். இந்த இடம் ஃபுல்லுமே வந்து ஒர்க்காக தான் வரும். ஸோ நான் இது உங்களுக்கு வேர் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து ட்ரெஸ் வேர் பண்ணிட்டேன். ஃபைனல் லுக் காட்டும்போது நான் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ வந்து இயரிங்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
வந்து பொட்டு வச்சாச்சு. நான் வந்து த்ரெட்னிங் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பண்ண முடியாது இந்த வீக்கு. ஃபஸ்ட்டு வந்து சந்தனம் வச்சாச்சு. இப்போ வந்து ஃப்ரீ ஹேர் விடுறதா இல்லை பின்னி போடுறதானே தெரியல. குங்குமம் வச்சிடலாமா? ஏர் கூலர் ஓடிட்டு இருக்கு. ஓகே, ஃபைனலாக என்னோட அவுட்ஃபிட் வந்து இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் வியூ காட்டுறேன். இதுதான் என்னோட ஃபுல் வியூ. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா? நான் வந்து இதில் ஃபோட்டோ எடுத்து நான் வந்து இதில் அட்டாச் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட ஃபுல் லென்த் வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்லோட் பண்ணலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் டாட்டா, பை பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.